வாழ்க தமிழ் வளர்க்க இங்கிலீஷ் ஊற்றி திலட்டிங்க கிலோ விடா நல்ல பஞ்சு மிட்டாய் மாதிரி மீசையில முடி மண்டையில முடி செக்கலே வளர்ப்பா ரொம்ப நாளா உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும் ஆசை என்ன ராஜா ஒரு ஒரு போட்டோவுலயும் தோட்டம் மறைவு தோட்டம் மறைவுன்னு இருக்க நீங்க உயிரோட தானே இருக்கீங்க குட் கொஸ்டின் அதாவதுடா ஒவ்வொரு கட்சியிலையும் சேர்றப்ப அதுக்கு பேரு தோட்டம் அந்தந்த கட்சியை விட்டு விளகிறப்ப அதுக்கு பேரு மறைகு அதை தாண்டா ரொம்ப சார்பாக இருக்கேன்

ஒரு நிமிஷம் என்னங்க ஒன் லேக் ஒரு லட்சமா என்னையா சொல்ற டோக்கன் அட்வான்ஸ் அப்படியா ஆமா ஐநூறு ரூபாய் டிபார்ட்மெண்ட்ல இருந்து எனக்கு எந்த தொல்லையும் வராம காப்பாத்தீங்கன்னா பேலன்ஸ் கேட்டு வாங்கிக்கல நான் கட்டாயம் பண்ணிட்டு இருந்த கட்டாயம் பண்ணிட்டு ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன்

நம்ம தமிழ் மக்களோட ஆசையும் கூட அதுதான் எனக்கு தற்புகள் செய்யலாம் பிடிக்காது அதாவது இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு நான் வந்திருக்கேன் ஒன்னு மாதிரி நாயெல்லாம் எதுக்கு பக்கத்துல வச்சிருக்கேன் வாயத்து சொல்றா என்ன வேலைக்கு சேர்ந்து ஒரு மாசம் தானே ஆகுது தலைவா உன் வாழ்க்கை வரலாறு பத்தி எனக்கு எப்படி தெரியும் தலைவா நான் எடுத்து கொடுக்குறேன் அடிச்சு விடுற ஆளக்கா எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு சுருளி சுருளி

கோச்சுக்கிறாருங்க என் தாயை பத்தி சொல்ல வரும்போது டங்கு சிலிப்பாகி நாயன்ட்டாரு நீங்க கரெக்டா ரிப்போர்ட்டை பூரா நல்லா குடிச்சுக்கங்க சமீப காலமா நம்ம நாட்டுல அடிக்கடி தேர்தல் வந்துகிட்டே இருக்கு பிரதமர்களும் மாறி மாறி வந்துகிட்டே இருக்காங்க ஒரு ஸ்ட்ராங்கான பார்லிமெண்ட் அமையணா என்ன செய்யலாம் அதாவது சங்கர் சிமெண்ட் வாங்கி கட்டினா பார்லிமெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் சங்கர் சிமெண்ட்ல கட்டினா சங்கர் திட்ட மாட்டாரா யார் யாரு கேக்குற கேள்வியை பார்த்தா ரிப்போர்ட் மாதிரி தெரியும் யாராவது குயிஸ் அப்ளாக்

எல்லாரும் ஒரு நிமிஷம் இப்படி வரீங்களா இது எந்த நாட்டுடைய மேப்பு குட் ஆன்சர் இப்ப இந்த டெல்லி எடுத்துக்கங்க இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய முழு அதிகாரமும் பக்கத்துல இருக்கக்கூடிய ஊபி மாபி காபி ராஜஸ்தான் பீகார் இவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா புடிஞ்சிக்கிட்டு கடைசியில ஒரு கொசுர மட்டும் நம்மளுக்கு அனுப்புறாங்க இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்லுங்க தெல்மி ஒரே குழப்பமா இருக்கு சார் நான் சொல்றேன் டிஸ்டன்ஸ் தான் காரணம் டிஸ்டன்ஸ் இப்ப டெல்லி இங்க இருக்கு தமிழ்நாடு அதல பாதத்தில் தொங்கிக்கிட்டு இருக்கு இதுக்கு நான் என்ன சொல்ல வர இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு அனுமார் சஞ்சீவ் மலை தூக்கின மாதிரி அப்படியே அலேக்க ஷிப்ட் பண்ணி டெல்லிக்கு பக்கத்துல வச்சிட்டோம்னா அதை கொடுக்கக்கூடிய முழு அதிகாரத்தையும் முதல நம்ம வாங்கிக்கிட்டு மிச்ச மீதிய பூரா பக்கத்துல இருக்கணும் பூரா கொடுக்கலாம் இதை சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றா ஐயா ஹலோ இப்பதானே நம்மாடு முதலமைச்சர் பதவி ஏத்திருக்காரு அவர் பேருக்கு தான் முதலமைச்சர் பவர் பூரா எனக்கு தான் இனிமே தமிழ்நாட்டை கூறு போட்டு வித்துற மாட்டேன் திருப்பதி எல்லாம் தமிழ்நாடு ஸ்டேட் இல்லையா நீ என்ன சுத்த அரசியல் தெரியாத இருக்க அதெல்லாம் கேரளா ஐயோ அது ஆந்திரா எப்ப மாத்தினாங்க அப்பவே அது ஒண்ணு இல்ல எனக்கு தெரியும் உனக்கு தெரியுமா தெரியாத டெஸ்ட் பண்ண பையா ஹலோ ஆ விக்கிறோம் விக்கிறோம் தென் சென்னையா உனக்கு விக்கிறோம் வட சென்னையா அவருக்கு விக்கிறோம் மத்திய சென்னையில விக்க முடியாது அது நானே எடுத்துக்கிறேன் நேர் செடி எனக்கு தரேன்னு சொன்னீங்க நேர் செடி வச்சிட்டு என்னமா பண்ண போற

முடியாது முடியாதா முடியாது நல்லா பாத்து சொல்லுங்க நல்லா தான் பார்த்து சொல்ற முடியாது பயமே இல்லையா யாருக்கும் பயப்பட மாட்டேங்கி ஐம்பத்தி ஆறு ஐயோ எந்த நம்பர் சொல்லுங்க

மொத்த படமும் வச்சிருக்கான் ரொம்ப நன்றி நம்மளுக்கு காவேரி வரா நதியாவும் வரா நதியா வருதா நதியா நடிச்சுட்டு பொம்பாக்கி போயிடுச்சுங்க

சூப்பரு எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு லீவு வேணும் ரெண்டு நாளைக்கு லீவா லீவ் எடுத்துட்டு போய் அப்படி என்ன போற கிணக்கு எதுக்கு லீவ் உங்க அம்மாவை எங்க அம்மாவை பார்க்க போறியா எங்க அம்மாவை பார்க்க நீ யாரா நீ யார் நீ ஒரு காம கொடுவன் அஞ்சரைக்குள்ள வண்டி என்கிட்ட செக்ஸ் புத்தகம் கிட்ட ஏய் எங்க அம்மாவை எந்த கண்ணோட்டத்தோட பாக்க போறேன்னு எனக்கு தெரியாது நினைச்சியா? நீ யார எங்க அம்மா பாக்க நீ யார் who உன்னை பெத்த அப்பண்டா அப்பனா பு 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 நீ எனக்கு அப்ப ஒரு நேஷனல் லீடர்க்கு அப்பேன் சொல்றதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு? டேய் என்ன இங்கிலீஷ் கான்வல செத்துறேன்னா இன்னைக்கு வாழ்க்கை எங்கெங்கயோ எங்கெங்கேயோ போயிருக்குடா. கேவலப்படி அரசியல் பண்ணி பொறக்க புரோக்கர் புரொக்கர் தூள கூட வந்து விட்டுடா. இதுக்கெல்லாம் யாரா காரணம் யாரா காரணம் டேய் நான் உன்னை தெரியாம தான் கேட்கிறேன் கெட்ட கெட்டுக்கு மூணு பொண்டாட்டியாரா மூணு பொண்டாட்டியா கேட்கக்கூடாது கேட்கக்கூடாது சொல்றான் முதல் பொண்டாட்டிக்கு தாலி கட்டண அந்த பொண்டாட்டிக்கு முரப்பிரகாரம் என்ன பத்திருந்தா கௌரவம் இரண்டாவது அந்த பொண்டாட்டிக்கு அவர் முரப்பிரகாரம் பத்தி இருந்தா கொஞ்சம் கௌரவம் இருந்திருக்கும் தாலியே கெட்டாத ஒரு பெண் ஒரு அவளை தாய் என் தாயடா என் தாய் அவளை நீ என்ன பண்ண ஏன்னா பண்ண சிவனேன்னு வீட்டு வேலை பார்த்துக்கிட்ட எங்க அம்மாவை ரிச்சா வண்டியில கடத்திட்டு போய் டூரிண்ட் ஆயிஸ் பார்க்க வச்சு ரேப் பண்ணிருக்க அந்த ரேப்புக்கு பிறந்தவனா நானு ஏ வாயால உன்னை எப்படி அப்பான கூப்பிடுவே எப்படி கூப்பிடு ஏ மூஞ்சில முடிக்காரா ஏ மூஞ்சி ஏண்டா அடிக்குற போனா போகுது பெத்த பிள்ளையாச்சேன்னு பார்த்தா வாடாங்கற போடாங்கற என்னடா வெச்சிட்டு இருக்கற மீசி பிடிச்ச மூஞ்சி கசாப்பு கடையில வேலை பார்த்தவண்டா வெட்டி கொண்டு போடுவோம் பரவா பெரியவர்களே தாய்மார்களே இங்கே கூடியிருக்கின்ற சான்றோர்களே தபையோர்களே உங்களுக்கு எல்லாம் ஒரு முக்கிய அறிவிப்பு கலப்படம் கலப்படம் கலப்பணம் கெங்கும் கலப்படம் எதிரும் கலப்படம் பாலுக்கும் தண்ணிக்கும் கலப்படம் என்னைக்கும் என்னைக்கும் கலப்படம் கல்லுக்கும் நெல்லுக்கும் கலப்படம் மாவுக்கும் மண்ணுக்கும் கலப்படம் இப்படி எங்கு பார்த்தாலும் கலப்படம் இந்த கலப்படத்தை நிறுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக பல இடங்களில் பல போராட்டங்கள் நடத்தி வந்தேன் ஆனால் இந்த போராட்டத்தை கண்டு ஆளுங்கட்சிக்காரர்கள் மசியவில்லை இன்று நான் மசிவை வைப்பேன் இதே இடத்திலே தீ குளிப்பேன் சாவே நான் செத்த பின்பாவது நீ வரப்போற வருங்கால சமுதாயத்தினர் கலப்படம் இல்லாத உணவை தின்று நீண்ட ஆயுள் வாழ வேண்டும் என் கட்சியை வளர்க்க வேண்டும் என்னை பற்றி புகழாரம் பாட வேண்டும் இதுதான் எனது ஆசை எங்க

தலைவனுக்காக துண்டு தீ குடிச்சு சாவா ஆனா தலைவன் எங்கடா சாவான்னு மன்னனுடைய பெற்றோரு நொடிய பத்தியா நல்ல மனசனா உனக்கு நல்ல தலைவா என்னப்பா தீ குடிங்க தலைவா சீக்கிரம் லைப் நான் பார்த்ததே கிடையாது தலைவா தலைவா இதுக்காக வேலைக்கு லீவ் போட்டு வந்திருக்கேன் தலைவா டேய் எவ்வளவு நாள் ஆனா தான் ஆசை ஆண்டி வேலை பாரு தலைவா ஆமா சீக்கிரம் அமசர் போனால நான் தவற பத்தி எல்லாம் எவ்வளவு குழப்பம் நான் செத்ததக்கு பிராலடி இல்லடா ஆடி ஆயிரம் விளங்கிங்க போட்டு பேசி முடிவெடுத்து குறிப்போம் இந்த பெட்ரோலுக்கு தலையில நீங்க எரிஞ்சு அந்த சாம்பல் எடுத்த இங்க கூட கரெக்ட்டா கேட்ச் விட்டு வெளியிலடா நான் வேற மாளிகை போறடா முன்னாடி என்ன புடிச்சடா விடுடா நண்பா